ஐரோப்பாவோட அரசியல் அப்படிங்கிறதே ஒரு பிரச்சனையான அரசியல் தான். காரணம், ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வாங்கிக்குவாங்க. அதாவது ஐரோப்பிய யூனியன் ஒற்றுமை, வலிமை எல்லாம் பேசிக்குவாங்க. ஆனால் ரஷ்யா கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது அவனுக்கு செப்பரேட் டிஸ்கவுண்ட் தான். இல்லை இல்லை ஒரே டிஸ்கவுண்ட் கொடு அப்படின்னு சேர்ந்து போய் கேட்க மாட்டாங்க. அதே சமயம் இல்லை ரஷ்யா நம்ம எதிரி இல்லை, அவனுக்கு ஆப்போசிட்டாக தானே நேட்டோ உருவாக்கி வச்சு ஜிடிபியில் ரெண்டு பர்சன்ட்டு நாலு பர்சன்ட்டுன்னு சண்டை போட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. தனித்தனியாக போய் டீல் பேசி வாங்கி அந்த கச்சா எண்ணெயை டிஸ்கவுண்ட்டில் வாங்குறது மூலியமாகவே தாறுமாறாக மைலேஜ் எடுத்து ஏதோ பெரிய அப்படியே உழைப்பால் உயர்ந்த உத்தமர்கள் மாதிரி நம்மளை வந்து வம்பிழுப்பாங்க. அவன் என்ன வேணாலும் செய்யட்டும், இங்கே வந்து வம்பிழுக்கிறது தான் நமக்காகாது, நமக்கு பிரச்சனை. இப்படி செய்யக்கூடிய நபர்கள் உக்ரைன் யுத்தத்துக்கு அப்புறம் பெரும் சரிவு, அந்த பெரும் சரிவுலேருந்து தப்பிச்சுக்க வழியே தெரியாமல் சீனாவை நோக்கி ஒரு ரவுண்டை போட்டார்கள். அதுவும் வீணா போச்சு அப்படிங்கிறத லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. வண்டி ஏறும்போதே ஊரே சொன்னுச்சு, சீனா கிட்ட போய் ஒன்றும் உருப்பட போகிறது இல்லைடா, உள்ளதும் போக போகுதுடா நொல்ல கண்ணாங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொன்னோம். ஆனால் ஐரோப்பிய தலைவர்கள் புரிஞ்சுக்கல. போய் ஒரு ரவுண்டை போட்டு கிளம்பி வந்துட்டார்கள். ஜெர்மனி, பிரான்ஸ் இதில் முதல் இடம். ஒன்றே ஒன்று இத்தாலி பெரிய அளவு தலையிடல. இந்த பயலுக்கு போய் ரவுண்டை போடும்போது இத்தாலி பெல்ட் அண்ட் ரோட்லேருந்தே நான் வெளில வரேன்னு மெலோனி பெரும் குண்டை தூக்கி வீசினார்கள். அவர்களோட செல்வாக்கு ஐரோப்பா பூரா ஜாஸ்தியாகிக்கிட்டே இருக்கிறனால, ஆஹா நம்ம போன பாதை தப்பு, இதை ஊர் இன்னுமே கண்டுபிடிச்சிரும் அப்படின்ட்டு you turn போட்டு வந்துட்டார்கள். இவர்களுக்கும் தப்புன்னு தெரியும், ஆனால் அங்கே போய் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு உள்ளூர் ஆடியன்ஸை திருப்திப்படுத்துறதுக்காக மேக்ரான் அவர்களாகட்டும் இல்லை ஜெர்மன் பழைய சான்சலர் ஆகட்டும் எல்லாரும் ட்ரை பண்ணார்கள். ஆனால் முடியலை. அதே மாதிரி இந்த யுத்தங்கள் நிற்கும் போது பெரிய அளவில் நமக்கு ரிலீஃப் வரும் அப்படின்னு அவர்கள் மனசார ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்கார்கள். ஏன் அப்படின்னா யுத்தம் முடிஞ்சோடனே கச்சா எண்ணெய் டிஸ்கவுண்ட்ல வாங்கலாம், ரஷ்ய தடைகள் உடைப்படும், பழையபடி வரவு செலவுலாம் இருக்கும். அதனால்தான் ஜெர்மனி, பிரான்ஸ் இப்போ சமீப காலமாக அதுவும் ட்ரம்ப்போட வருகைக்கு அப்புறம் பெரிய அளவில் எந்த ஈடுபாடும் காட்டுறதே இல்லை. சும்மா நாடகம் போடுறதுக்காக அதை சாதிச்சிருவோம் இதை சாதிச்சிருவோம், நாங்களே படைகள் அனுப்புவோம், ஆச்சாக்கும் பூச்சாக்கும் அப்படின்னு பேசினார்களே தவிர அதை தாண்டி செயல் அப்படிங்கிறது ஒன்றும் இறங்கலை. ஆனால் இந்த பம்மாத்துக்கு ஸ்டேட்மெண்ட் விடுவார்கள். அந்த பம்மாத்துக்கு விடுற ஸ்டேட்மெண்ட்டை கூட விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக நின்றுக்கிட்டார்கள் ஜெர்மனியும் பிரான்ஸும். ஆனால் ரொம்ப காலத்துக்கு இவங்க புத்தி அங்கேயே இருக்காதாட்டுக்கு, அப்பப்போ பண்ணல அப்படின்னா தூக்கம் வராதாட்டுக்கு, இல்லை ரஷ்யாவோட இவர்கள் உறவு அப்படிங்கிறது தாலி கட்டும்போது அடிச்சுக்கிட்டு பந்தியில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற உறவாட்டுக்கு. அதனால டக்குன்னு இப்போ பழையபடி ஆரம்பிச்சிட்டார்கள். பழையபடி எப்படி ஆரம்பிக்கிறார்கள் அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் தலையிடலை. யுத்த காலத்தில் ரஷ்யா வம்பிழுத்து நமக்கு தான் நெகட்டிவ், பேசாம நம்ம கொஞ்சம் கெத்து அப்படிங்கிற மாரி காட்டுவோம் அப்படின்னு காட்டியிருக்கார்கள். பிரான்ஸ் இந்த வேலைய பண்ணியிருக்கு. இந்த நம்ம கொஞ்சம் கெத்து அப்படின்னு எங்க காட்டுவார்கள் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா இந்த ராஜதந்திர ரீதியில தான் இந்த விளையாட்டை விளையாடுவார்கள். குறிப்பா எம்பசி சம்பந்தப்பட்ட வேலைய தான் முதல்ல செய்வார்கள். ரஷ்யாவை எதிர்க்கணும்னா ரஷ்யாவோட எம்பசி ஆட்களை புடிச்சு வைக்கணும். ரஷ்யாவும் இதைத்தான் செய்யும். இந்த பயலுகளை எதிர்க்கணும் அப்படின்னா அந்த எம்பசியில எவ்வளோ பேர் இருக்காங்க? பதினஞ்சு பேர் இருக்காங்க. நோ நோ ரொம்ப கூட இருக்காங்கப்பா. பார்த்தா இருக்கிறதுலே கம்மியா அந்த எம்பசியில் தான் இருந்திருக்கும். பதினஞ்சு பேர் ரொம்ப கூட, அஞ்சு பேர் அனுப்பிச்சு விடு அப்படின்ட்டுருவாங்க. இந்த விளையாட்டை இப்போ பிரான்ஸ் பண்ணியிருக்கு. ஆனால் இது கொஞ்சம் தேவையில்லாத வேலை தான். ஏன் அப்படின்னா பிரான்ஸ் ஏர்போர்ட்டில் இறங்கின ரஷ்ய எம்பசி ஆட்களை டீடைன் பண்ணியிருக்கார்கள், பிடிச்சு வச்சிருக்கார்கள். எம்பசிக்குன்னு ஒரு இம்யூனிட்டி இருக்குது, அதை தாண்டி பிடிச்சிருக்க கூடாது, பிடிச்சி வச்சிருக்கார்கள். இது ரஷ்யா கொந்தளிச்சிருச்சு. இங்கே படுறா, நீ இந்த வேலையை பண்ணினா பதிலுக்கு நானும் பண்ணுவேன், தாங்க மாட்டேன் அப்படின்ட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா இந்த வேலையை அமெரிக்கா பண்ணும். அமெரிக்கா ஒருத்தனை பிடிச்சா ரஷ்யா ஒருத்தனை பிடிக்கும். அமெரிக்கா ஒருத்தனை அனுப்பிச்சு விட்டா ரஷ்யா ரெண்டு பேரை அனுப்பிச்சு விட்டுரும். இது ரெண்டும் வெளிப்படையாக நடக்கிறது. ஆனால் ரஷ்யா திட்டம் போட்டு என்ன செய்யும் அப்படின்னா அமெரிக்க பிரஜையவோ பத்திரிகைக்காரனையோ இல்லை இராணுவ பின்புலம் உள்ள ஆளையோ இல்லை பிஸ்னஸ் மேனையோ எங்கிட்டோ கடந்து தட்டி தூக்கிட்டு போய் வச்சிருவாங்க. பதிலடியாக இந்த மாதிரி திரைமறைவில் நடக்கும். இந்த வேலையை அமெரிக்காவும் பண்ணும். ஆனால் ஒரு படி இதில் மேலே நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலோ ரஷ்யா இதில் மேலே தான் ஆளை தூக்கிட்டு கொண்டு போய் வச்சிருவாங்க. ஆனால் டீல் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணவே மாட்டாங்க, அது பாட்டு கிடக்கும். டீலை எப்போ கொண்டு வருவாங்க அப்படின்னா இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம் மாதிரி சமயங்களில் உலகத்தில் எங்கிட்டோ ஒரு மூலையில் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கேப்பில் எதையாவது சாதிக்கணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த கார்டை எடுப்பாங்களே ஒழிய அமெரிக்கா தலைகீழ இருந்து தண்ணி குடிக்கும், இந்த கார்டை ரிலீஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே ரெண்டு பேரும் வெளிலையும் சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேர்களும் சீக்கிரட்டாக பேச ரஷ்யா ஒத்துக்கவும் செய்யாது. அப்போ தவிக்க ஆரம்பிச்சிடும் அமெரிக்கா. இந்த விளையாட்டை உன்கிட்ட விளையாட ஆரம்பிச்சுன்னா உன் நிலைமையை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி ரஷ்யா இப்போ சொல்லிருச்சு. பிரான்ஸ் ஏன்டா ஆரம்பிச்சோம் அப்படின்னு தவிக்குது. ரஷ்யா பிரான்ஸோட இந்த எம்பசி தொடர்ந்த இந்த யுத்தம் அப்படிங்கிறது இன்னமும் வருங்காலங்களில் சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா எவனை பிடிச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு வெளியிலேயே தெரியாது, ரொம்ப காலம் கழிச்சு தான் தெரியும். தேவையில்லாமல் பிரான்ஸ் ஆரம்பிச்சிச்சு, ரஷ்யா விளையாட ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு வார்னிங் கொடுத்துருக்கு. இனி ஆரம்பிக்கும் போது சொல்ல மாட்டாங்க, திரைமறைவில் நடக்கும். பொதுவெளிக்கு வரும்போது நம்மளும் இங்கே விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.